வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வேர்ச்சொல்லை தேர்வு செய்தல் பார்க்கலாம். தமிழில் வேர்ச்சொல்லை தேர்வு செய்தல். வேர்ச்சொல் என்பது ஒரு சொல்லில் அடிப்படையாக அமைந்துள்ள அதன் பகுதியாகும். ஒரு சொல்லை கட்டளையாக மாற்றினால் வேர்ச்சொல் உருவாகும். ஒரு சொல்லை கட்டளையாக மாற்றினால் வேர்ச்சொல் உருவாகும். எடுத்துக்காட்டாக இயம்பியது. இயம்பியது என்ற சொல்லின் வேர்ச்சொல் இயம்பு. அவிழ்ந்தது வேர்ச்சொல் அவிழ். ஓடுகிறான் வேர்ச்சொல் ஓடு. ஊர்ந்தது ஊர். உண்டான் உண். சொன்னான் சொல். நோக்கினான் நோக்கு. கொட்டினான் கொட்டு. வனைந்தான் வனை. கிள்ளினான் கிள்ளு. அளித்தல் அளி. சேர்மின் சேர். எடுத்தான் எடு. தருவான் தா. துவங்கினான் துவங்கு. நாடினான் நாடு. தோன்றினான் தோன்று. அலறல் அலறு. குளித்தான் குளி. தொடர்ந்தான் தொடர். ஆடினான் ஆடு. சரிந்தான் சரி. நீங்கினான் நீங்கு. பொருந்தினான் பொருந்து. பதறினான் பதறு. சுருட்டினான் சுருட்டு. போகின்றான் போ. நல்காது நல்கு. இறந்தார் இற. கெடுவான் கெடு. ஓட்டம் ஓடு. கூவினான் கூவு. வந்தான் வா. உலாவினான் உலாவு. உதிர்ந்தது உதிர். ஈன்றாள் ஈன்று. மிகுந்தது மிகு. கற்க கல். கற்றான் கல். அடித்தால் அடி. சென்றான் செல். தேடினான் தேடு. இயக்கிடு இயக்கு. செல்வான் செல். அறிந்தான் அறி. எய்தான் எய். படித்தான் படி. எழுந்தான் எழு. கேட்டல் கேள். நின்றார் நில். மெலிந்தான் மெலி. கண்டான் காண். ஒழித்திடுவோம் ஒழித்திடு. உழுதான் உழு. பருகினான் பருகு. தட்டுவான் தட்டு. மூழ்கியது மூழ்கு. நடித்தான் நடி. காண்போம் காண். கொன்றான் கொல்.
வாழ்த்தினர் வாழ்த்து. திருத்தினான் திருத்து. மகிழ்ந்தான் மகிழ். அகழ்ந்தான் அகழ். உணர்ந்தோர் உணர். மேய்ந்தது மேய். பூசுதல் பூசு. துறந்தான் துற. எழுதினான் எழுது. பார்த்தான் பார். சூடினான் சூடு. நடந்தான் நட. ஓட்டுதல் ஓட்டு. பயின்றான் பயில். கடித்தான் கடி. சிரித்தான் சிரி. கோதினான் கோதி. தொங்கினான் தொங்கு. கூறினான் கூறு. தந்தான் தா. கூட்டம் கூடு. பணிந்தான் பணி. உறங்கினான் உறங்கு. அறுவடை அறு. நுகர்ந்து நுகர். வழங்கியது வழங்கு. செல்லாது செல். கொய்தான் கொய். தீண்டினான் தீண்டு. சுட்டது சுடு. பாடுவாள் பாடு. வென்றான் வெல். நிறுத்தினான் நிறுத்து. நிகழ்த்தினான் நிகழ்த்து. தழைத்து தழை. மிளிர்ந்தது மிளிர். திறந்தது திற. தூங்கினார் தூங்கு.
சீண்டினான் சீண்டு. பிரிந்தார் பிரி. Thank you.